ஆம், புறக்கோட்டையில் அண்மையில் இடம்பெற்ற அந்த தீ விபத்தினால் பல கடைகள் சேதமடைந்திருந்தன. தற்பொழுது அந்த பிரதேசத்தின் நிலைமை தொடர்பிலான நேரடி காட்சிகளோடு நீங்கள் இணைந்திருந்தீர்கள். குறிப்பாக இந்த தீ வைக்கப்பட்டதா அல்லது ஒரு விபத்தா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த விசாரணைகளின் பின்னர் தான் இது குறித்த உண்மையான தகவல்களை வெளியிட முடியும் என்று அரசாங்கம் நேற்று குறிப்பிட்டிருந்தது. அதே போன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பாகவும் கவனம் செலுத்தியிருப்பதாக அரசாங்க தரப்பு தெரிவிக்கின்றது. சிலாபம் கட்டைக்காடு புனித சவேரியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா நேற்று நடைபெற்றது. ஆலயத்தின் பங்கு தந்தை தலைமையில் திருவிழா நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் இதன்போது திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. ஆராதனைகளை அடுத்து பக்தர்களுக்கு நற்கருணை ஆசீர்வாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருச்சுரூப பவனி இடம்பெற்றது. கடந்த மாதம் 28ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இந்த ஆலயம் நூற்றாண்டு பழமை வாய்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.